நண்பர்களே, இங்க ஐஸ் வாங்கியாவது. ஏனே, என்ன ஐஸ் தான்?
தாத்தா, பழைய காலத்துல நம்ம குச்சி ஐஸ் இருக்கா?
அந்த குச்சி.
சப்ப குச்சி ஐஸ்.
போடல, சாதா குச்சி.
கிடக்கான்னு பாப்போம் உள்ள.
அது 5
உள்ள இருக்கா? பாருங்க, என்ன ஐஸ்?
வேற என்ன ஐஸ்லாம் இருக்கு?
பால் ஐஸ்.
பால் ஐஸ், குல்பி, வேற?
பழ ஐஸ், குல்பி, பால் ஐஸ்.
ஏ, குல்பி ஐஸ்லாம் வேண்டாம், சப்ப ஐஸ் வேணும்.
சப்ப ஐஸ் நடக்காது.
சப்ப ஐஸ் எடுங்க. காட்டு. இது என்ன ஐஸ்ண்ணே இது? இது என்ன ஐஸ்?
ஏய், இது சப்ப சாமி ஐஸ்.
இது வந்து
சாமி ஐஸ்.
பஞ்சாமிர்தமா? இது என்ன ஐஸ்?
ஆமா, பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம்.
இது என்னது?
எது?
இது பால் ஐஸ்.
இது பால் ஐஸ். என்ன பண்ண பால் ஐஸ் பிடி.
ஆமா, இது குல்பி.
இது குல்பிண்ணே, இது குல்பியாம்ண்ணே, குல்பி.
சாமி ஐஸ் தாங்க, சாமி ஐஸ் கிடக்கா?
ஏனே, ஏனே, இந்த ஆறுன கொஞ்சம் அடினே. இதான் ஓல்டு மெமரி.
ஓட, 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 ஓட.
ஓட, ஓட. ஓடாங்க.
வாங்க, ஐஸ் சாப்பிடலாம்.
ஐஸ் சாப்பிடலாம். எனக்கு ஒரு ஐஸ், ஏதாவது ஒரு ஐஸ் என்ன? பழ ஐஸ், பழ ஐஸ், பழ ஐஸ்.
நாங்க எங்க ஊர்ல வந்து ஐஸ் எல்லாம் இன்னும் கிராமத்து ஐஸ் இன்னும் கலந்து கிடைச்சிட்டே தான் இருக்கு. குச்சி ஐஸ், கப் ஐஸ் எல்லாம் இப்போ ரொம்ப கிடையாது. பழைய காலத்துல உள்ள நம்ம குச்சி ஐஸ், பால் ஐஸ், சாமி ஐஸ், இந்த மாதிரி சாக்லேட் ஐஸ் எல்லாம் கிடையாது.
இதெல்லாம் போட்டுமா நிக்கணுமா?
ஆறு அடி, ஆறு அடி. பம், பம், பம். நீ மடியில என்னென்ன ஏந்திட்டு வரா?
இது என்னன்னு தெரியுமா?
என்னது?
பழைய காலத்துல மிட்டாய் சாப்பிட்டோம்ல, கல்கோனா, சுத்து மிட்டாய். இன்னும் நம்ம கடையில இருந்துகிட்டு தான் இருக்கு. உன் பையல வந்திருக்கான வெளியூர்ல இருந்து. அவனுக்கு கொஞ்சம் கொடுப்போம்.
கொடுப்போம், வாங்க.
கல்கோனா.
சுத்து மிட்டாய்.
கல்கோனா, சுத்து மிட்டாய்னா என்ன பண்ண?
சுத்து.
அரை மணி நேரம் ஆகுமாண்ணே. எஜமான் படத்துல ரஜினி ஜெயிச்ச மாதிரி.
சாப்பிட்ட உடனே நமக்கெல்லாம் பழைய ஞாபகம் வந்துடும். சின்ன பிள்ளையில கால் சட்டை போட்டுட்டு சுத்திக்கிட்டு தெருவுல சுத்திக்கிட்டு தெரியுமா? அந்த ஞாபகம் வந்து நான் ஆளுக்கு ஒரு சுத்து மிட்டாய் சுத்து பாப்போம். நீ
சுத்துங்க, சுத்துங்க, சுத்துங்க. சுத்துங்க, மிட்டாய் சுத்துங்க. சுத்து, சுத்து, சுத்த தெரியுமா? உங்களோட நினைவுகள் தான்ப்பா.
இதெல்லாம் சுத்தும் போது உண்மையில அதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன தெரியுமா? சுத்து மிட்டாய் அப்படியே சுத்திக்கிட்டே கடிச்சிடுது.
நான் கடிச்சாச்சு. இந்த வந்துட்டான், வந்துட்டான், வந்துட்டு, 15 வருஷம் கழிச்சு தான் வந்துட்டு. இங்கதான் ஓடுது வண்டி, இருக்காம ஓடுதப்பா.
ஆனா வந்து தாத்தாலும் சாப்பிட்ட ஆளு தானே.
அந்த உட்கார்ந்து இருக்காருல.
கல்கோனா வாயில போட்டாருன்னா வெளியே எடுக்கவே முடியாது. லவுக்கு, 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 லவுக்கு இழுத்துட்டே கிடப்பாரு.
தாத்தா.
இப்போ உள்ள குழந்தைகளுக்கு இது கிடைக்குமாண்ணே?
கிடைக்க வாய்ப்பே இல்ல. அவங்களும் அனுபவிக்க மாட்டாங்க. இவ்வளவு சாக்லேட், பெரிய பெரிய சாக்லேட் எல்லாம் சாப்பிட போயிட்டாங்கல்ல.
5 ஸ்டார் கிட்கேட் வேற சாப்பிடுறாங்க.
சரி, சாப்பிட போறேன்.
ஏன், இங்க என்ன தங்கம் தானே?
சவி, சவினே, சவினே, முட்டாய் சவி. முட்டாய் வாயில போடு. சவி, சவினே, முட்டாய். சவினே. ஏ, சவி. இந்த முட்டாய் சவினே. கல்கோனா ஒண்ணு வாயில அடக்காய் கடிச்சு அப்படி. இதையும் போட்டு கடி, ரெண்டையும் போட்டு கடி. எப்படி இருக்குன்னு பாப்போம். கடியம்னே.
கதை முடிச்சு.
கல்கோனா ஒதுக்கி வாயில போட்டில சவிச்சு தின்ட்டில அப்படி.
ஆட்டெலும்பு கூட சவிச்சு தின்றவங்களுக்கு கல்கோனா சவிக்க முடியாது.
அது இப்ப எங்க இருக்கு கல்கோனா? எங்க வச்சிருக்க?
பழைய காலத்துல இருக்கிற நம்மளாலேயே அந்த கடிச்சு உடைக்க முடியல. இப்போ ஜெனரேஷன்ல யார் கடிக்க போறா இதெல்லாம்?
கல்கோனா எங்க தின்ட்டியா நான் வாயில போட்டு?
கிடக்கு.
நீ காட்டு.
திங்க முடியுதா அப்படி? நீ எங்க வச்சிருக்கா? தின்ட்டே அப்படி. திங்க முடியாது.
இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாருமே விஞ்ஞானம் வளர்ந்துட்டுங்கிற மாதிரி நிறைய புது புது மிட்டாய்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு பல்லெல்லாம் சூத்தே ஆகி போச்சு. ஆனா இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா கல்கோனாவை தூக்கி தூரதான் போடுதே தவிர வாங்கி சாப்பிடவே மாட்டேங்குது. அந்த கல்கோனா கடையில இருக்கிற கல்கோனா காலி பண்றது யார் தெரியுமா? நம்மள போல பெரிய பெரிய பையங்க மட்டும்தான்.
சவி, நீ சவி, நல்லா சவி, சவி. கடி பாப்போம்.
அவன் செத்தான், பல்ல உடைச்சிட்டு போவான்.
கடி, கடி, நல்லா கடினே.
காலையில கஞ்சி குடிக்க
கடிக்க முடியாது. யாருக்குமே அரை மணி நேரம் ஆச்சு.
இனிமே தூக்கி தூர போட்டு தான் முடிஞ்சு திங்க முடியாது இதை.
ஆனா, ஆமா, உன்ட்ட ஒண்ணு கேட்க நினைச்சேன். அங்க கோயம்புத்தூர்ல என்ன மிட்டாய் இது பண்ணி?
அங்க
என்ன மிட்டாயெல்லாம் கிடைக்கும்?
அங்க எல்லா மிட்டாயும் கிடைக்கும்ண்ணே.
இந்த மாதிரி கிராமத்து மிட்டாய் கிடைக்குமா?
அது இங்க ரொம்ப நாள்
இல்ல, நான் இப்ப திங்கிற அந்த மாதிரி குச்சி மிட்டாய், குச்சி மிட்டாய் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்குமா அங்க?
எல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தேனே.
இப்ப கோயம்புத்தூர்ல கிடைக்குமா கிடைக்காதா?
15 வருஷம் ஆச்சு. அங்க கிடைக்காது.
கிடைக்க வாய்ப்பே இல்லைண்ணா.
நான் இது வரைக்கும் பார்க்கலண்ணே.
இது வரைக்கும் பார்க்கல. அப்ப அங்க என்ன மிட்டாய் கிடைக்கும்?
அங்க கிட்கேட், ஃபைவ் ஸ்டார்.
எப்பா, கூட்டு கூட கிடையாது சிட்டி.
அதனாலதான் பிள்ளைகளுக்கு ஃபுல்லா பல்லு ஃபுல்லா கருப்பா இருக்கு.
ஆமா.